අහිංසක ජනතාවට රුපියල් හාරසියක වැටුපක් වැඩි කරනකොට ඒකට දෙසීයක් රජයෙන් දානකොට, නමුත් මේක විශේෂයෙන් ප්‍රශ්න කරන්නේ මෙතන යලි ජාතිවාදයක් අවසන් ඇති කරන්න කියලා.
அப்பாவி மக்களுக்கு நானூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பை வழங்கும் போது இனவாதத்தை தூண்டி இந்த செயற்பாட்டை சீர்குலைக்க ரோஹிணி கவிரத்ன அவர்களுடைய கட்சி ஊடகம் ஊடாக கிடைத்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றி இதனை நிறுத்த முயற்சிக்கின்றனர்.
අනිත් එක තමයි මේ ක්‍රියාවලිය වළක්වන්න. මොකද මේ රෝහිණී කවිරත්න මන්ත්‍රීතුමියට රජයෙන් ලැබුණු නායකත්වය හරහා ලැබුණු ප්‍රොජෙක්ට් එක, ඒගොල්ලන්ගේම මාධ්‍ය ප්‍රකාශනය ලැබුණු ප්‍රොජෙක්ට් එක තමයි මේක නවත්තන්න.
அவர்களால் மலையக மக்களின் சம்பள பிரச்சினைக்கு தீர்வினை பெற்றுக் கொடுக்க முடியவில்லை. அவர்களது சிரமத்துக்கேற்ற சம்பளத்தை வழங்கவில்லை.
මොකද ඒගොල්ලන්ට ආයේ නඩු කර ධර්මයේ ජනතාවත් එක්ක දේශපාලනය කරන්න බෑ.
அதனை இந்த அரசாங்கம் செய்யும் போது அவர்களால் சகிக்க முடியவில்லை.
මොකද ඒගොල්ලෝ මේ වැටුප් ප්‍රශ්නේ විසඳුවේ නෑ.
இதனால் வழக்கு தாக்கல் செய்து இதனை தடுக்க முயற்சிக்கின்றனர்.
ඒගොල්ලන්ගේ කියන්නේ ශ්‍රමයට ගැලපෙන වැටුපක් දුන්නේ නෑ.
தோட்ட மக்களின் எதிர்ப்பு வரும்போது சஜித் பிரேமதாச வேறு எதையோ கூறுகின்றார்.
අන්න ඒක මේ ආණ්ඩුවෙන් කරනකොට ඒගොල්ලෝ තමයි මේක අසහනය. අන්න ඒ වෙලාවේ තමයි ඒගොල්ලෝ ඔය නඩු දාලා මේක බ්ලොක් කරන්නේ.
சம்பளம் நிச்சயம் அதிகரிக்கப்பட வேண்டும் என கூறுகிறார்.
ඊට පස්සේ මේක වතු ජනතාව අතරින් විරෝධයක් එනකොට දැන් සජිත් මහත්තයා ඊයේ තැටි මාරු කරා. අපි නිසකවම කියනවා මේ වැටුප් වැඩිවීම අනිවාර්යයෙන්ම සිදු
பொறாமை கொண்ட அரசியல்வாதிகள் தொழிலாளர்களுக்கு நிவாரணம் வழங்கும் போது லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு செல்வதாக தேசிய கமநல ஒன்றியம் தெரிவித்துள்ளது.
වතුකම්කරුවෝ කියන්නේ ඉතාමත්ම දුක්ඛදායී තත්ත්වයක තමයි හිටියේ.
தோட்டத் தொழிலாளர்கள் மிகவும் கஷ்ட நிலையில் இருந்தார்கள்.
වතුකම්කරුවෝ යටත් කරගෙන චිරාත් කාලයක් දේශපාලනය කරපු අය හිටියනේ.
தோட்டத் தொழிலாளர்களை அடக்கியாண்டு அரசியல் செய்தார்கள். அவர்களது சம்பளத்தை ஐந்து ரூபாவினாலோ பத்து ரூபாவினாலோ இவர்களால் அதிகரிக்க முடியவில்லை.
ඒ අයට අඩු ගානේ රුපියල් පහකින් දහයකින්වත් වැටුපක් වැඩි කරගන්න බැරි වුණා.
அரசியல் குரோதத்தினாலேயே இவர்கள் இதனை எதிர்ப்பார்கள்.
කවුරු විරුද්ධ වුණත් ඒ කියන්නේ ඒ දේශපාලන කුහකකම් මත තමයි ඒක විරුද්ධ වෙනවා නම් විරුද්ධ වෙන්නේ.
இதனை நாம் சிறந்த முயற்சியாக பார்க்கின்றோம்.
අපි ඒක හොඳ ක්‍රියාමාර්ගයක් විදිහට දකිනවා.
எதிர்க்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் இதற்கு எதிராக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு செல்கின்றார்கள்.
ඒ වගේම කියන්න කනගාටුයි විපක්ෂයේ ඇතැම් මන්ත්‍රීතුමියලා මේකට විරුද්ධව අල්ලස් කොමිසමට ගියා.
தான் பிரதிநிதித்துவப்படுத்தும் தனக்கு வாக்களித்த மக்களுக்கு எதிராக அவர்கள் செயற்பட்டார்கள்.
මේ තමන් නියෝජනය කරන තමන්ට ඡන්දය දුන්න ජනතාවට එරෙහිව ගියේ.
நல்லதை நல்லதாக பார்க்க முடியாவிட்டால் அங்கு இருப்பது அரசியல் குரோதமே.
වතුකම්කරුවන්ගේ වැටුප් වැඩිවීම සම්බන්ධයෙන් අපි ආණ්ඩුවට ස්තුතිවන්ත වෙනවා.
ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாவாக காணப்பட்ட தமது நாளாந்த அடிப்படை சம்பளத்தை நானூறு ரூபாவினால் அதிகரிப்பதற்கு தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தமை தொடர்பாக தோட்டப்புற மக்கள் அரசாங்கத்துக்கு நன்றி தெரிவிக்கின்றனர். அத்துடன் தமது சம்பள அதிகரிப்புக்கு எதிரானவர்களுக்கு எதிர்ப்பையும் வெளியிடுகின்றனர். தலவாக்கல வட்டகுட பகுதி தோட்ட தொழிலாளர்கள் சகல பேதங்களையும் புறந்தள்ளிவிட்டு தமது சம்பள அதிகரிப்புக்காக அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் தோட்டத் தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்புக்கு எதிரான எதிர்க்கட்சி பிரதிநிதிகளுக்கு பொகவந்தலாவ மற்றும் மஸ்கெலி ஆகிய பகுதி தோட்ட தொழிலாளர்கள் தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளனர். அவ்வாறு எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மலையக தமிழர்கள் மீண்டும் தலை நிமிர்ந்து நடக்கணும் அப்படின்னா இவன் மூணு பேரும் இல்லாம போகணும். எங்க ஜனாதிபதி அனுரகுமார மீண்டும் வரணும்.
பொகவந்தலாவ பகுதிக்கு சவப்பட்டி ஒன்றை எடுத்து வந்த தோட்ட தொழிலாளர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவின் உருவ பொம்மையொன்றை எரித்துள்ளனர்.
இது சிறிய ஒரு தீப்பொறி மாத்திரமே, இது எரிமலையாக வெடிக்கப்பட போகிறது. எங்களுடைய உரிமை பறிக்கப்பட முடியாத ஒன்று.
எங்களுக்கான முதலிடம் எங்களுடைய ஜனாதிபதி கொடுத்திருக்காரு. யாரும் முன் வந்து எங்களுக்கான கொடுக்க வேண்டும் என்று உள்ள.
நாமல், சஜித், ரணில் மூணு பேரும் என்னதான் அன்னைக்கு கொள்ளடிச்சுக்கிட்டு போற நேரத்துல அன்னைக்கு போய் அவங்கள பார்க்க பார்க்க போனீங்க. இன்னைக்கு நாங்க வீதிக்கு இறங்கி இருக்கக்குள்ள எங்களை பாக்குறதுக்கு ஒருத்தர் இல்லைங்க அன்னைக்கு. இனி வந்து மலையக மக்களை வந்து எங்களை வந்து யாரும் ஏமாத்த முடியாது. இனி நாங்க ஏமாறவும் மாட்டோம்.
நீ எப்ப இருநூறு ரூபாய் கொடுக்க கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவிச்சியோ அன்னைக்கே உன் முகத்திர கிழிஞ்சிருச்சு நல்லாவே. மேற்கொண்டு உன் நிழல் கூட இந்த பக்கம் நீ சுவாசிக்கிற காத்து கூட மலையகத்துல இருந்து உனக்காக எதிராத்தான் இருக்குமே தவிர இருக்காது.
எந்த போராட்டம் எதுவுமே நாங்க பண்ணல. எங்களுக்கு அழகா எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாம எங்களுக்கு கூட்டி கொடுத்தாங்க சம்பளத்தை. நீ வந்து அதை யாருடா கொடுக்க வேணாம்னு சொல்ல, நீ யாருடா அந்த நாட்டுக்கு இதுக்கு மேல ஏதாவது செஞ்சேன்னா உன்னை செருப்புலயே அடிச்சு அனுப்புவோம்டா நாங்க இந்த நாட்டுல இருந்து.
ஐம்பது வருஷமா நாங்க ஓட்டு போட்டு இது வரைக்கும் எங்களுக்கு ஐம்பது வருஷம் கொடுக்கல. இந்த ஜனாதிபதி அவர்கள் சாமி வந்த பிற்பாடு எங்களுக்கு இருநூறு ரூபாய் கூட்டி கொடுத்து தான் அவன் எங்களுக்கு கொடுக்க வேணாம்னு சொல்றான். இவன் ஏமாத்தி தானே இவ்வளவு காலமா ஓட்டு வாங்கினான். சம்பளம் கொடுக்க வேணாம்னு ஏன் சொல்றான் எங்களுக்கு? அதனால தான் நாங்க ஜனாதிபதி அவர்களை இந்த வருஷம் திருவிழாவுக்கு மாரியம்மா தேர் வரக்குள்ள பின்னுக்கு ஜனாதிபதியை நாங்க தேர்ல வச்சு கொண்டு வர போறோம்.